بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலேயே மிக தவறாக விளங்கி கொள்ளப்பட்ட மார்க்கம் ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் அது கண்டிப்பாக இஸ்லாமிய மார்க்கமாகத்தான் இருக்க முடியும். முஸ்லீம்கள் என்று சொன்னாலே அவர்களை தீவிரவாதிகள் போலவும், இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னாலே அது ஒரு காட்டுமிராண்டித்தனமான மார்க்கத்தை போலவும் ஒரு சித்தாந்தத்தை இன்றைக்கு உலகத்தில் விதைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையிலே இஸ்லாமிய மார்க்கம் சாந்தியையும் சமாதானத்தையும் அன்பையும் சகோதரத்துவத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு அமைதியின் மார்க்கமாக இருக்கின்றது. இந்த ஒரு கருத்தை தெளிவான முறையில் மக்கள் மன்றத்தில் விளக்குவதுதான் இன்றைய ஜும்மாவுடைய உரையினுடைய மைய கருத்தாக இருக்கின்றது. மனிதனை படைத்த இறைவன் அவனுக்கு நேர்வழி காட்டுவதற்காக மனிதர்களிலே இருந்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்து தன்னுடைய தூது செய்தியை உலகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கும் பல்வேறு காலகட்டங்களிலே தூது செய்தியை கொடுத்து அனுப்பி வைத்தான். அந்த வரிசையில அகில உலக மக்கள் அனைவருக்கும் இறுதியாக ஒரு தூதரையும் உலகம் அழிகின்ற வரையில் வழிகாட்டுவதற்காக ஒரு வேதத்தையும் இறைவன் இறக்கி தந்தான். இந்த திருக்குரானை பற்றி இறைவன் திருக்குரானில என்ன சொல்லுகின்றான் என்று சொன்னால், 6வது அத்தியாயத்துடைய 90வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், இது அகில உலக மக்களுக்கெல்லாம் ஒரு நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. இந்த தூதரை பற்றி அல்லாஹு தஆலா திருக்குரானில சொல்லி காட்டுகின்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மனிதர்களே, மெய்யாக நான் உங்கள் அனைவருக்கும் அனுப்பப்பட்ட தூதராக இருக்கின்றேன் என்று இறைவன் திருக்குரானிலே பிரகடனம் செய்ய சொல்லுகின்றான். அதை போல இந்த உலகத்திலே பல்வேறு விதமான மார்க்கங்கள் வழிமுறைகள் இருந்தாலும் கூட இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட, இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் சாந்தியும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் என்று திருக்குரான் பேசுகின்றது. ஆனால் இந்த இஸ்லாமை ஏதோ சில இனத்தாருக்கு சொந்தமானது போலவும் சில மொழி பேசக்கூடியவர்களுக்கு சொந்தமானது போலவும் ஒரு நிலைமை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. இந்த திருக்குரானும் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் இந்த தூதரும் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது என்கின்ற விஷயத்தை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி இந்த திருக்குரான் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் என்ன செய்தியை சொல்லுகின்றது என்று சொன்னால், இரண்டே இரண்டு விஷயங்களை அடிப்படையாக கொண்டுதான் ஒட்டுமொத்தமாக திருக்குரானில் இருக்கக்கூடிய 6000க்கும் மேற்பட்ட வசனங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது முகமது நபியினுடைய ஆயிரக்கணக்கான பொன்மொழிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, இரண்டு விஷயங்களை மையமாக கொண்டுதான் இந்த திருக்குரான் உலகத்திற்கு பேசுகின்றது. அது என்ன? ஒன்று, கடவுள் என்றால் யார், அவன் எப்படிப்பட்டவன், அவனை எப்படி நாம வணங்க வேண்டும், எந்த முறையில் அவனை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இறைவனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுகின்றது. இரண்டாவதாக, அப்படி ஒருவன் கடவுளை தேர்ந்தெடுத்து அவனை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பி வழிபாடு செய்வான் என்று சொன்னால் அவன் அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை வைப்போம் என்று சொன்னால், இரண்டாவதாக சொல்லுகின்றது, உன்னை போல சக மனிதர்களிடத்தில் அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் இரக்கத்தோடும் கருணையோடும் நீ நடந்து கொள்ள வேண்டும். இப்படி சரியான இறைவனை தேர்ந்தெடுத்து மனிதனிடத்தில் கருணையோடும் இரக்கத்தோடும் நீ நடந்து கொள்வாய் என்று சொன்னால் உன்னுடைய மரணத்திற்கு பின்னால் உனக்கு சொர்க்க வாழ்க்கை இருக்கின்றது என்று சுப செய்தி சொல்லுகின்றது. இந்த நிலைக்கு மாறாக நீ வாழ்ந்தாய் என்று சொன்னால் உனக்கு நரக நெருப்பு இருக்கின்றது என்று இஸ்லாமிய மார்க்கம் எச்சரிக்கை செய்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இதை அடிப்படையாக வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போதனைகளை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டு வரியில மிக தெல்ல தெளிவாக சொன்னார்கள். லா எர்ஹமுல்லா மல்லா எர்ஹமுன்னாஸ், யார் மனிதர்கள் மீது கருணை காட்டவில்லையோ அவர்கள் மீது இறைவன் கருணை காட்ட மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு முஸ்லிமுடைய இலக்கு லட்சியம் எதுவாக இருக்கும் என்று சொன்னால், மறுமையில சுவனத்தை அடைவதுதான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய இலக்காக இருக்கும். அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் நன்மைகளை அதிகமான முறையில் செய்ய வேண்டும் என்று நாம விளங்கி இருக்கின்றோம். அப்போ ஒவ்வொரு முஸ்லிமுடைய இறுதி இலக்காக இருக்கக்கூடிய அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்து நாம இதனுடைய விரிவாக நாம பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா திருக்குரானுடைய 4வது அத்தியாயத்துடைய 8வது வசனத்துல சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் பாக பிரிவினை செய்யக்கூடிய நேரத்தில் சொத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வருவார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஏழைகளாக, அனாதைகளாக, உறவினர்களாக அவர்கள் வந்தால் அவர்களுக்கும் அந்த சொத்தில இருந்து நீங்க கொடுங்க.
அவர்களிடத்துல கனிவான சொல்லையே சொல்லுங்கள் என்று 4வது அத்தியாயத்துடைய 8வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எவ்வளவு அற்புதமான மனித நேயத்தை இந்த திருக்குர்ஆனுடைய வசனம் போதிக்கின்றது. சொத்துக்கு சொந்தக்காரர்கள் யாராக இருப்பாங்க? எங்க அத்தாவுடைய சொத்துக்கு நான் வாரிசாவேன், ஏன்னா எங்க அம்மாவுடைய வயிற்றுல நான் பிறந்தேன், என்ன பெத்தாரு வளர்த்தாரு ஆளாக்குனாரு, அதனால் அந்த சொத்துல நான் வாரிசு என்று சொன்னால், பங்குதாரர் என்று சொன்னால் கரெக்ட், ஓகே. இந்த சொத்துக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத ஒரு உறவினர், ஒரு ஏழை, ஒரு அனாதை, அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக வேணாலும் இருக்கலாம், அவர் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவராக இருக்கலாம், அவர் யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்க வராங்க. வரக்கூடியவருடைய மனநிலை என்ன? 5 கோடி ரூபாய்க்கு சொத்து பிரிக்கிறாங்க, நமக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் இருக்கு, இந்த கடனை இந்த நேரத்தில் போய் கேட்டோம் என்று சொன்னால் இவர்கள் கொடுத்தாக்கா இதை வாங்கி நம்முடைய கஷ்ட ஜீவனத்தை நாம நீக்கிக் கொள்ளலாம் என்கின்ற என்ன செய்றாங்க, உறவினராக இருந்து அனாதையாக இருந்து அப்படி கேள்விப்பட்டு வராங்கன்னு சொன்னா அவங்கள விரட்டிடாத, ஏய் அனாதை நாயை வெளியே போடா என்று நீ விரட்டி விட்டுறாத, அவளை நீ அவருடைய மனம் துன்பப்படும்படி பேசுறாத, அந்த சொத்துல இருந்து அவர்களுக்கு நீ கொடு. ஏன்? மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் பார்த்து அல்லாஹ் தாலா இந்த ஒரு சட்டத்தை இங்கே சொல்லக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இப்படி திருக்குர்ஆனில ஏராளமான இடங்களிலே மனித நேயத்தை போதிக்கக்கூடிய வசனங்கள் பொதிந்து கிடக்கிறத நாம பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். தன்னுடைய நபி தோழர் அபூதரை அழைத்து சொல்றாங்க, அபூதரே, நீர் குழம்பு சமைத்தால் அதில் சிறிது தண்ணீரை அதிகப்படுத்திக் கொள், உன் அண்டை வீட்டுக்காரரை கவனித்துக்க. எப்படிங்க, நான் சம்பாதிச்சு நான் கஷ்டப்பட்டு நான் 500 ரூபாய் போய் அங்க வந்து சம்பளத்துக்கு நின்று என் வீட்டில் நான் ஆட்டுக்கால் சூப்பு வைப்பேனா, அந்த ஆட்டுக்கால் சூப்பை நான் என் மனைவி என் மக்கள் சேர்ந்து சந்தோஷமா குடிப்போம், இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ வாங்கி நீ நல்லா சாப்பிடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உன் பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிறான்ல, அவன் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவன் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருக்கட்டும், அவன் பசியும் பட்டினியும் இருப்பான், அவன் சாப்பிட்டு 2 நாள் ஆயிருக்கும், நீங்க கம கமன்னு கோழி குழம்பு வைப்ப, அந்த வாசனை அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஏழை சிறுவனுடைய மூக்கை தொலைக்கும். அவங்க அம்மாட்ட அவன் கேட்பான், அம்மா நம்ம வீட்டுல கறியாக்கலையா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த தாயுடைய கண்ணில கண்ணீர் வடியும். குடிக்க கஞ்சியே இல்லாத நேரத்துல மகனே நீ வந்து கறி குருமா கேட்கிறியே, என்னால கொடுக்க முடியலையே, குருமா போட்டு கொதி கொதின்னு கொதிக்க வைக்கிறானே, நம்ம எங்க போறது என்று அந்த தாய் பாசம் கண்ணீர் விட்டாலும் இந்த மனித நேயத்தை, இந்த மனித உணர்வுகளை எல்லாம் விளங்கிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூதரே, நீ குழம்பு ஆக்குறல, அந்த குழம்பை கொடுக்கிற அளவுக்கு உன்கிட்ட இல்ல. இதை எப்படி விளங்கி கூடாது? ஓஹோ, பக்கத்து வீட்டு கொடுத்தா தண்ணி ஊத்தி கொடுக்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னாங்கன்னு விளங்கிக்க கூடாது. பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கிற அளவுக்கு உன்கிட்ட குழம்பு இல்ல, இருந்தா அந்த திக்கு குழம்பையே கொடுத்துடலாம். கொடுக்கிற அளவுக்கு குழம்பு இல்லைன்னா கூட தண்ணியை ஊத்தி கொதிக்க வை, அது நீ எடுத்துக்க, அவங்களுக்கும் கொடு. அந்த வாசனை எடுத்த அந்த சிறுவனுடைய அந்த வாட்டத்தை போக்கு. இதுதான் மனிதநேயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அபூதருக்கு சொல்லி கொடுத்த காட்சியை நாம பார்க்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓஹோ, குழம்பு மட்டும் ஆக்கினாதான் கொடுக்கணும் போல, நம்ம வீட்டில் நல்ல வேளை பிரியாணி ஆக்கிட்டு கொடுக்க வேண்டும் அப்படி அர்த்தமா? ஒரு உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னார்களோ அதனுடைய வாழ்க்கையுடைய அனைத்து அம்சங்களிலும் நாம் நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் நம்முடைய அண்டை அயலாளருக்கு எல்லா வகையிலுமே நாம உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மனித நேயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே போதித்த காட்சி நாம பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஈமான் என்பது 70 வகையை சேர்ந்தது. அதிலே உயர்தரமானது என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நம்பு என்று சொல்லுவது. இரண்டாவது என்ன? பாதையிலே தொல்லை தரக்கூடிய பொருள் இருக்குதே அதை அகற்றுவது என்று சொன்னார்கள். நம்ம போய்கிட்டே இருக்கோம், பாதையில பார்க்கிறோம், அங்க ஒரு வாழைப்பழ தோல் இருக்கு, அப்படியே தாண்டி போயிடாத, அதுல பின்னாடி வரவன் வலிக்கி விழுவான், அவன் மண்டையில அடிபடும், பின்னாடி வரவன் அந்த முள்ளுல ஒரு முள்ளு கிடக்கு, அதை நீ நைசா வெளியே போயிட்ட, பின்னாடி வரவன் காலில் குத்தும், அவனுக்கு வலிக்கும். ஒரு கல் இருக்கு, அந்த கல்லுல ஒரு வாகனம் வந்து மோதுனா அவன் கீழே விழுகுவான், அவன் கை கால் உடையும், அவனுடைய 4 நாள் பொழப்பு போகும், அவன் குடும்ப வறுமையில வாடும், அவன் மரணத்தை கூட அடையலாம். அப்படி போயிடாதப்பா, நீ ஈமான் கொண்டிருக்கியா, இறை நம்பிக்கை கொண்டிருக்கியா, பாதையில கிடக்கக்கூடிய தொல்லை தரக்கூடிய பொருளை அகற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, எவ்வளவு பெரிய மனிதநேயம் இதுல இருக்குது. ஆனா அகற்ற சொல்லி இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துக்கு ஒரு கட்டளை இட்டார்கள் என்று சொன்னால், இவன் தொல்லை தரக்கூடிய பொருளை போடுவானா? தொல்லை தரக்கூடிய பொருள் இருந்தாலே அதை அகற்றுவதற்கு உத்தரவிடப்பட்டவன். தொல்லை தரக்கூடிய பொருளை இவன் போடுவானா? வாழைப்பழ தோலை போடுவானா? நடுரோட்டில் கள்ளத்துக்கு போடுவானா? முள்ள குப்பையை கொண்டு போய் கொட்டுவானா? கிளீன் பண்ணக்கூடியவனாக, அதை சுத்தப்படுத்தக்கூடியவனாக, இடையூறை அகற்றக்கூடியவனாக நீ இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இதுல எவ்வளவு மனிதாபிமானம். நீ பார்த்து போன்னு சொல்லலையே, அதை அகற்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதிலே இருந்து மனித நேயம் அப்படியே பொழியக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய அடிமைகள் இருக்கின்றார்களே, அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னார்கள். கூட பிறந்த அண்ணன் தம்பியே அடிமையாக நினைக்கக்கூடிய காலகட்டம், ஒரு தாய் வயிற்றுல பிறந்த அண்ணன் தம்பிங்களையே விரோதியாக பார்க்கக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்களுடைய அடிமைகள் உங்களுடைய சகோதரர்கள்.
நீங்கள் எதை உண்ணுகின்றீர்களோ அதை அவர்களுக்கு உண்ண கொடுங்கள். நீங்கள் எதை உடுத்துகின்றீர்களோ அதை அவர்களுக்கு உடுத்த கொடுங்கள். உங்கள் பணியாளர்களுக்கு நீங்க சிரமம் தரக்கூடிய ஒரு வேலையை கொடுத்தா அதுல நீங்களும் பங்களிப்பு செய்யுங்க. அவங்களை கசக்கி புளியாதீங்க. அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். இன்னைக்கு அல்லாஹ் தஆலா உன்னை தர்ஜால உயர்த்தி வச்சிருக்கிறான், அவனை தாழ்த்தி வச்சிருக்கிறான். நாளைக்கு இந்த மேல் தட்டை கீழ்த்தட்டாக ஆக்குவதற்கும் அந்த கீழ்த்தட்டை மேல் தட்டாக ஆக்குவதற்கும் அல்லாஹ் வல்லமை படைத்தவன். அதனால அவனிடத்துல கனிவோடும் அன்போடும் இரக்கத்தோடும் நடந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். இன்னும் சொன்னார்கள், உங்களுடைய பணியாளர், உங்களுடைய சமையல்காரரு, அவரு அடுப்புல நின்று சமைக்கிறார். அவரு பொருள்களை வாங்குவதற்காக மார்க்கெட்டுக்கு போறாரு. கடை கடையா தேடி பிடிச்சி வெயில அலைஞ்சு திரிஞ்சு பொருள்களை வாங்கிட்டு வராரு. அங்க நெருப்புலையும் அந்த தாளிப்புலையும் கிடந்து அப்படியே புழுவாக வேகிறாரு. அந்த கறி வேகுவதற்கு முன்னால் அந்த அனலிலே கிடந்து வேகிறார். நீ சாப்பிடுவதற்கு முன்னால் அதிலிருந்து வரக்கூடிய அனைத்து வாசனைகளும் அவர் உணர்கின்றார். இப்படியெல்லாம் பல சிரமங்களை கஷ்டங்களை எல்லாம் சகித்து கொண்டு உன்னுடைய சமையல்காரர், உன்னுடைய பணியால் உனக்கு வேண்டிய பொருளை அப்படி சமைச்சிருந்து வைக்கிறார் டேபிள்ல. உன் டேபிளுக்கு முன்னாடி அப்படியே போன வெள்ளிக்கிழமையா வீட்டுல போன உடனே உன் பணியால் சமைச்சு வச்சுட்டாரு. அங்க கறி இறைச்சிகள் இருக்கு, விதவிதமான வாசனை தரக்கூடிய பல பலகாரங்கள் இருக்கு. இதையெல்லாம் சமைக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஏழை சமையல்காரனுடைய உள்ளத்துல என்ன ஓடி இருக்கும்? வாசனை மூக்க தொலைக்குது, காலையில இருந்து சாப்பிடக்கூட இல்லையா, பசிக்குதே, உன்னை எடுத்து சாப்பிடலாமா? வேணாம், சாப்பிடக்கூடாது, தப்பா நினைச்சுப்பாங்க. இது மாதிரி சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு, இவர் தரக்கூடிய 5-10 வருமானத்தை வச்சு நம்மளால கஞ்சி கூழ் தானே கொடுக்க முடியுது என்றெல்லாம் மனசுல பல சஞ்சலங்களோடு இருக்கக்கூடிய அந்த சமையலால் சில நேரத்தில் நினைப்பார், பாவி பையன் எப்படி திங்கிறான் பாரு, மனுஷனாயவன் நமக்கு ஒரு வாய் சோறு கொடுத்தானா என்றெல்லாம் அவன் நினைத்து விடுவான். அல்லாஹ் அக்பர். மனித நேயத்தினுடைய உச்ச கட்டத்திலே போய் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மனித உள்ளங்களில் இருக்கக்கூடிய சகல விதங்களையும் அறிந்த அல்லாஹ் தஆலா இந்த தூதருக்கு போதித்தான், உன்னுடைய பணியால் உங்களுக்கு உணவு பரிமாறும் போது அவர்களை பக்கத்துல உட்கார வச்சு அப்படியே செய்யணும். இப்படிலாம் செஞ்சாக்கா அவன் நம்ம மார்க்கத்துக்கே ஓடி வந்துடுறான். அந்த அளவுக்கு உன்னால செய்ய முடியாட்டி கூட ஒரு கவலை உணவையோ இரண்டு கவலை உணவையோ அவர்களுக்கு உண்ண கொடுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். எப்படியாப்பட்ட மனிதாபிமானம்! சமையல்காரன் தானே, என்கின்ற ஏளனமோ என்கின்ற கேவலமான பார்வையோ உனக்கு இருக்க வேண்டாம். நீ சாப்பிடுகின்ற உணர்வை தயார் செய்வதற்காக அவனுக்கு நீ தனிப்பட்ட முறையில் சம்பளம் கூட கொடுத்திருக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. இந்த உணவை தயாரித்தவன் அவன், அவனுக்கு குடு நீ என்று சொல்லி அந்த உணர்வுகளுக்கு அந்த அவன் யாரா வேணா இருக்கலாம், அந்த சமையல்காரரே அவர் இந்துவாக இருக்கலாம், அவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கலாம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் பணி செய்த ஒரு பணியாள் யூதராக இல்லையா? எந்த அந்த அதை பத்தி இஸ்லாம் பேசல. பணியாள், அந்த பணியாள் இடத்துல மனித நேயத்தோட நடந்துக்கப்பா. சாப்பிட்டு கிட்டு முடிச்சு எச்சி தட்டை வலிப்பதற்காக நீ அந்த வேலையாடத்தை கொடுத்துறாத. நீ சுட சுட தோசை சாப்பிட்டு நேற்று சாப்பிட்ட காஞ்ச தோசையை கொடுத்துறாதப்பா, அப்படிலாம் பண்ணாத. உனக்கு ஒரு வாய் அங்கே நிற்கின்றது மனித நேயம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள், இன்னும் இந்த மார்க்கத்தில் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக நாம் பல்வேறு விதமான வழிமுறைகளை கையாளுகின்றோம். அந்த அடிப்படையில் ஒரு காரியத்தை உறுதிப்படுத்தி செய்ய வேண்டும் என்று சில நேரத்தில் நாம் சத்தியத்தை செய்கிறோம். அல்லாஹ் மேல சத்தியமா நான் இன்னைக்கு இந்த நல்ல காரியத்தை செய்ய போறேன் என்ற ஒரு உறுதிமொழியை நாம் எடுப்போம். ஆனால் சில நேரங்களிலே நாம் எதை சத்தியமிட்டு சொன்னோமோ அந்த நன்மையான காரியத்தை நம்மால செய்ய முடியாம போயிரும். இப்படி சொன்ன நேரத்தில் நாம் எந்த ஒரு சத்தியத்தை நாம் செய்தோமோ அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில அல்லாஹ் கோவப்படுவானா இல்லையா? டேய் சத்தியம் போட்டு சொன்னியே அதை செஞ்சியா என்று அல்லாஹ் கோவப்படுவான்ல. எனவே அல்லாஹ் என்ன செய்யறான், நான் கோபமா இருக்கேன், இதற்கு பரிகாரமாக நீ என்ன செய்யணும், என்ன நீ குளிர்விக்க வேண்டாம்பா, 10 ஏழைக்கு உணவளி. சுபஹானல்லாஹ். 10 பேருக்கு ஆடையை வாங்கி கொடு, ஒரு அடிமை நீ விடுதலை செய். சத்தியத்துக்கு பரிகாரமாக இறைவனுடைய பேரால் நீ செய்த சத்தியத்தை நீ வந்து முறிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தண்டனையிலிருந்து நீ தப்பிக்கணும்னு சொன்னா, அங்க இறைவனை சந்தோஷப்படுத்தும் கோபம் ஆயிட்டானா, சத்தியத்தை செஞ்சுட்டு முறிச்சிட்டியா, அல்லாஹ் சொல்லுகின்றான் அவனை குளிச்சு அவனை நீ என்ன செய், ஏழையை கவனிச்சுக்க, உணவு சோத்த போடு, ட்ரெஸ்ஸை வாங்கி கொடு, அடிமையை விடுதலை செய். அந்த அவன் சிரிப்பான்ல, அந்த சாப்பிட்டு அந்த ஏழை சிரிப்பான்ல, அந்த ஆடை இல்லாம அந்த ஆடையை போட்டுட்டு சிரிப்பான்ல, மகிழ்ச்சி அடைவான்ல, அதான்டா எனக்கு மகிழ்ச்சி என்று சத்தியத்துக்கு பரிகாரமாக மனித நேயத்தை அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல மலர வைக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் மேலாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், பெரிய முத்தாய்ப்பான விஷயம் இது. வணக்க வழிபாடுகளின் மூலமாக நீங்கள் என்னை நெருங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வை நெருங்குறதாக இருந்தா அதுக்கு நல்ல வழிமுறை என்னங்க? வணக்க வழிபாடுகள் அதிகமாக செஞ்சு செஞ்சு அல்லாஹ்வை நீங்க நம்ம நெருங்கலாம். இப்படி அல்லாஹ்வை நாம் நெருங்குவதற்கு வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு சாதனமாக இருந்தாலும் கூட அதற்கு அல்லாஹ் ஒரு நிபந்தனையை வைக்கிறான். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன நிபந்தனை? இந்த வணக்க வழிபாடுகள் உன்னிடத்துல இரையச்சத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். அந்த இரையச்சம் அல்லாஹ் சொல்லுகின்றானே, இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் முன்கர். தொழுகை இருக்குதே, மானக்கேடான அருவருக்கத்தக்க தீமையான காரியங்களை விட்டு உன்னை தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்றானே. அந்த வணக்க வழிபாடு ஒரு இரையச்சத்தை கொடுத்து அந்த இரையச்சம் உன்னிடத்துல நற்குணத்தை வெளிப்படுத்தி இருக்கணும். தொழுகிறியா, வணங்குறியா, நீ பொய் பேசக்கூடியவனாக இருக்கக்கூடாது, புறம் பேசக்கூடியவனாக இருக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடியவனாக இருக்கக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடாது, திருடக்கூடியவனாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான கேடுகெட்ட குணங்கள் எல்லாம் கடந்து நற்குணமுடையவனாக நீ மாறுகின்றாயே, அந்த வணக்க வழிபாடுகள் தான் எனக்கு தேவை, அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன் என்று இஸ்லாம் என்ன செய்து வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாஹு தாலா இந்த ஒரு நிபந்தனை நாம பார்க்கிறோம். இதை இன்னும் தெளிவாக விளங்கிக்கிறதாக இருந்தா அல்லாஹுடைய தூதரிடத்துல வந்து கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, இந்த பெண்மணி இருக்கிறாங்க, இரவெல்லாம் நின்று வணங்குகின்றார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார். அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய அமலு! ஒரு மாசம் நோன்பு வைக்க சொன்னாலே அதுல பாதி நாள் நோன்பு வச்சுட்டு பாதி நாள் விடக்கூடிய மக்களை நாம பார்க்கிறோமே. இந்த நிலையிலிருந்து உரமா எப்படி இருக்கிறாங்களா? இரவெல்லாம் ஒரே வணக்க வழிபாடு, பகலெல்லாம் நோன்பு. இப்படி ஒரு சாலிகான பெண்மணி. சரி சொல்லிட்டு அந்த அம்மாவை பத்தி கூடுதலா சொல்றாங்க. ஆனால் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு தொல்லை தரக்கூடியவராக இருக்கிறாங்க. ஒரே சண்டை தான். ஏன் தான் இந்த பொம்பளை பக்கத்துல வந்து நாம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறோமோ, எப்பதான் இந்த பொம்பளை தொலைஞ்சு போகுமோ. ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தாக்க பயங்கரமான இபாதத்து. பக்கத்து வீட்டுக்காரருடைய மனசுல என்ன, இந்த பொம்பளையாலே நிம்மதியா போயிருச்சே என்கின்ற அளவுக்கு நிலைமை. இந்த அம்மாவை பத்தி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவள் நரகவாசி என்று சொன்னார். என்ன ஆச்சு வணக்க வழிபாடெல்லாம்? நிபந்தனை அங்க அடிபட்டு போச்சு. மனித நேயத்தோடு மனிதாபிமானத்தோடு சக மனிதனிடத்தில் நீ நடந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையை நீ பெறலைன்னு சொன்னா, அந்த பயிற்சியை நீ பெறவில்லைன்னு சொன்னா, நீ எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாலும் சரி, என்னத்தை போட்டு நோன்பு வச்சாலும் சரி, எவ்வளவுதான் எத்தனை ரக்காத்துக்கு நீ வணங்கினாலும் சரி, பள்ளி வாசல்ல உட்கார்ந்து தஸ்பீ மணியை உருட்டிக்கிட்டே இருந்தாலும் சரி, இதையெல்லாம் எனக்கு நான் தூக்கி என்ன செய்வான்? அல்லாஹ் மூஞ்சில போட்டுருவான், நரகத்துல அழிச்சு போட்டு அல்லாஹ் நரகத்துல கோவப்பட்டு நரகத்துல தள்ளக்கூடிய அளவுக்கு உள்ள காரியம் என்ன? வணக்க வழிபாடுகள் கூட அந்த இறை அந்த மனித நேயம் அங்கே இருந்தால்தான் அது அல்லாஹ்விடத்தில் செல்லுபடியாகும் என்கின்ற விஷயத்தை நாம பார்க்கும் பொழுது, அப்ப இஸ்லாமிய மார்க்கம் மனித நேயத்துக்கு, இரக்கத்துக்கு, அன்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகின்றது என்பதை நம்மால் தெளிவான முறையில விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இங்க சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? ஆக மொத்தம் இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது, அப்ப இந்த சொத்துல தனக்கு உரிய அந்த சொத்துல சம்பந்தமே இல்லாத ஒருவர் வந்தால், அவர் ஏழையோ அனாதையோ சொந்தக்காரர் வந்தா, இந்த சொத்திலிருந்து தரக்கூடியவராக இருக்கக்கூடியவர் அடுத்தவனுடைய சொத்தை பறிக்கக்கூடியவராக ஒரு முஸ்லீம் இருப்பாரா?
ஒரு காலகட்டத்திலும் அடுத்தவனுடைய சொத்தை பறிக்கக்கூடியவராக ஒரு முஸ்லிம் இருக்க மாட்டார். அதே போல தான் வச்சிருக்கிற திக்கான குழம்புல தண்ணியை ஊத்தியாவது அடுத்தவனுக்கு கொடுக்கணும் என்கின்ற மனநிலையில் அவருக்கு இருக்கக்கூடிய ஒருத்தர் தண்ணிக்காக குழாயடியில அடுத்தவன் மண்டையை உடைக்கக்கூடியவராக இருப்பாரா? ஒரு காலத்திலும் ஒரு முஸ்லீம் அப்படி சண்டை போடக்கூடியவராக இருக்க மாட்டார். அதே மாதிரி பாதையில கிடக்கக்கூடிய முல்லை அகற்றக்கூடியவர், தொல்லை தரக்கூடிய கல்லை தூக்கி ஓரம் போடக்கூடியவர், வாழைப்பழ தோல் கூட வலிக்கி என் சகோதரனுடைய நகை கண்ணு கூட பேந்திரக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய ஒரு முஸ்லீம் இன்னொருத்தனுடைய சக மனிதனுடைய கழுத்தை வெட்டக்கூடியவனாக இருப்பானா? குண்டு வைத்து தகர்க்கக்கூடியவனாக இருப்பானா? ஒரு காலகட்டத்திலுமே யாருக்கும் எந்த அநீதியும் செய்யாதவனாகத்தான் ஒரு முஸ்லிம் இருப்பான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா தன் அடிமைகளையே சகோதரனாக நினைக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட ஒருத்தன் தன் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களை அவன் எதிரியா பார்ப்பானா? பார்க்க மாட்டான். வேலைக்காரனுக்கு சோறை ஊட்டக்கூடிய, சோறை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவன், பணியாளை பணியாள் என்று பாராமல் அவனை தன்னுடைய சகோதரனாக பாவித்த ஒருத்தன் அடுத்தவனுடைய சோத்துல மண்ணை போடக்கூடிய வேலையை ஒரு முஸ்லீம் செய்வானா? ஒரு காலகட்டத்திலுமே செய்ய மாட்டான். அவன் முஸ்லீமாக இருந்தால் அவனால் பிறர் பாதுகாப்பு பெறுவார்கள். அவன் முஸ்லீமாக இருந்தால் அவன் பிறருக்கு நலம் நாடக்கூடியவனாகத்தான் இருப்பான் என்று இஸ்லாமிய மார்க்கம் உலகத்துக்கு போதிக்கின்றது. இப்படி ஒரு முஸ்லீம் இருப்பான். ஒரு கால் இந்த அளவுகளுக்கெல்லாம் மாறாக, இந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் மாறாக ஒரு முஸ்லீம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அவன் அநியாயம் செய்யக்கூடியவனாக, அவன் அடிதடி செய்யக்கூடியவனாக, அவன் கலவரம் செய்யக்கூடியவனாக, அவன் பிற மனிதனை நோகடிக்கக்கூடியவனாக, அவன் அண்டைய எல்லாருக்கும் தொல்லை தரக்கூடியவனாக ஒருவன் முஸ்லீமாக ஒருவன் இருந்தால் அல்லாஹ்வுடைய பதிவேட்டிலே அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். இந்த உலகத்தினுடைய பார்வையில அவன் முஸ்லீமாக இருப்பானே ஒழிய அல்லாஹ்வுடைய பதிவேட்டிலே மறுமை மன்றத்திலே அவன் முஸ்லீம் என்கின்ற நிலையிலே அவன் நிச்சயமாக இருக்க மாட்டான். அங்கே மட்டுமல்ல, இந்த உலகத்திலே முஸ்லீம்களாகிய நாமும் அவனை முஸ்லீமாக பார்க்க மாட்டோம். அவன் யார்தான்? அவன் உலகத்தினுடைய எதிரி. அவன் சக மனிதனிடத்திலே அன்பையும் கருணையும் போதித்த இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு நீ காயமத்தை வைத்து செய்வியா, நீ அநியாயங்களை செய்வியா, நீ முஸ்லீமே கிடையாது என்று அவனை வெறுத்து ஒதுக்கக்கூடியவர்களாகத்தான் முஸ்லீம்களாகிய நாம் இருப்போம் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் இஸ்லாம் என்பது அமைதியும் சாந்தியும் போதிக்கக்கூடிய அற்புதமான மார்க்கம். இங்கே அராஜகங்களுக்கோ அடாவடிக்கோ எந்த விதமான இடமும் இல்லை.
அநியாயத்தை வேறறுத்து அமைதியை நிலைநாட்டுவதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நோக்கம். எனவே அக்டோபர் 15 முதல் நவம்பர் 15 வரை இஸ்லாமிய மார்க்கம் சாந்தியும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை வேறறுத்து இங்கே அமைதியும் சாந்தியும் தவள வைக்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை பிரச்சாரம் செய்வதற்காகத்தான் இந்த ஒரு செயல் திட்டத்தை தமிழ்நாடு thowheed jamaath அறிவித்துள்ளது. இதில் களமிறங்கி இந்த ஒரு சத்திய மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாகிருத்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்னால் இதே சென்னையில் திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு சிறுவனுடைய வாய்க்குள்ளே துப்பாக்கியால் சுட்ட சம்பவத்தை கண்டு இஸ்லாமிய சமுதாயமே அதிர்ச்சி அடைந்தது. அதனுடைய சுவடு மறைவதற்குள்ளாகவே எஸ்பி பட்டணத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் காளிதாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு துணை ஆய்வாளர் விசாரணை கைதியாக வந்த சையது முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபரை, இஸ்லாமிய வாலிபருடைய நெஞ்சிலே சுட்டு சாகடித்திருக்கக்கூடிய சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பொதுவாகவே கடந்த காட்டுமிராண்டித்தனமான காவல்துறையுடைய காலகட்டங்கள் எல்லாம் மறைந்து இன்னைக்கு ஓரளவுக்கு காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் குறைந்து வரக்கூடிய நேரத்தில் பிற பிற மக்கள் எல்லாம் ஒரு காலம் அப்படி பாதிக்கப்பட்டாலும் கூட அவர்களை தடியாலோ கையாலோ தாக்குகின்ற சம்பவங்கள் தான். அப்படி ஒரு சில சம்பவங்கள் நடந்தாலும் கூட இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இஸ்லாமியர் என்று சொன்னால் அவருடைய வாய்க்குள்ள அவருடைய நெஞ்சுக்குள்ள துப்பாக்கியால் சுடக்கூடிய அளவுக்கு இந்த காவல்துறை சென்று கொண்டிருக்கின்றது சொன்னால் இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த அமைதியும் சாந்தியும் போதிக்கக்கூடிய இந்த மார்க்கம் அநீதியாளனுக்கும் உதவி செய்ய சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்டாங்க, அநியாயக்காரனுக்கு உதவியா? நல்லவனுக்கு உதவி செய்ய சொன்னீங்க, ஓகே, அநியாயக்காரனுக்கு உதவி செய்ய சொல்றீங்களா என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அநியாயக்காரனை அவன் செய்கின்ற அநியாயத்திலிருந்து தடுப்பதுதான் அவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உபகாரம் என்று சொன்னார்களே. அதுபோல இந்த எஸ்பி பட்டணத்தில் துணை ஆய்வாளராக இருக்கக்கூடிய இந்த காளிதாசுக்கு உபகாரம் செய்யும் விதமாக இந்த காளிதாஸ் இனி அடுத்து இது போன்ற எவனையும் சுட்டு கொல்லாமல் இருப்பதற்காக இந்த காளிதாஸ் மீது 302 302 பிரிவின் கீழ் கொலை வழக்கு பதிவு செய்து அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இப்படி ஒரு நடவடிக்கை, உறுதியான நடவடிக்கை எடுத்தால்தான் இந்த காளிதாசால் அடுத்து ஒருவன் பாதிக்கப்படாமல் இருப்பான். அடுத்த ஒரு காவலன் தன்னுடைய துப்பாக்கி எதற்கு எந்த முறையில் பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்வு இந்த மாதிரியான ஒரு முடிவு கண்டிப்பாக ஒரு பாடமாக இருக்கும் என்பதை தமிழக அரசுக்கு இதை ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.